செய்வர் தன்னண்ணாம் நன்னேராண்ணாம் ஓணாம் நானே நானே நன்னாம் நானே நன்னாம்.
தன்னன்னாம் தன்னே நாம்
செய்வர் தேடி வந்தேன் வேடுவ பெண்ணே, என் மானை தேடி மிக தத்தளித்து வாடுரங்கண்ணே வாடுரங்கண்ணே.
தன்னன்னாம் தன்னே நாம்
செய்வர் மாடின் நீ செய்யப்படுமோ என் அம்மம்மா முத்துக்கணி வாயில் முத்து சிந்திடுமோ சிந்திடுமோ.
தன்னன்னாம் தன்னே நாம்
செய்தற்காடு சுற்றும் வேடுவ பையா உன் மானுக்கு கண்டவாடி அடையாளம் உண்டோ சொல் உண்டோ சொல்.
தன்னன்னாம் தன்னே நாம்
செய்த அடையாளம் சொல்கிறேன்கிறாய் என் மானுக்கு அவன் கொம்பு ரெண்டும் உள்ள பெண்மானா பெண்மானா.
தன்னன்னாம் தன்னே நாம்
செய்த காலின் நீரே கம்மல் வாக்கள் என் மானுக்கு கழுத்தின் நீரே மச்சரகை தாடும் உண்டு தாடும் உண்டு.
தன்னன்னாம் தன்னே நாம்
செய்த இடுப்பின் நீரே ஒட்டியானம்மா என் மானுக்கு இன்பம் உள்ள மேனி எல்லாம் தங்க நீரம்மா தங்க நீரம்மா.
தன்னன்னாம் தன்னே நாம்
செய்த என்னைத்தான் மாறன்றாயோ அடவேளமூட பேசுவது உந்தனுக்கு தகுதி இல்லடா தகுதி இல்லடா.
தன்னன்னாம் தன்னே நாம்
செய்த காலின் நீரே கம்மல் வாக்கள் என் மானுக்கு கழுத்தின் நீரே மச்சரகை தாடும் உண்டு தாடும் உண்டு.
தன்னன்னாம் தன்னன்னாம் தன்னே நாம்
செய்த இடுப்பின் நீரே ஒட்டியானம்மா என் மானுக்கு இன்பம் உள்ள மேனி எல்லாம் தங்க நீரம்மா தங்க நீரம்மா. செய்த என்னைத்தான் மாறன்றாயோ அடவேளமூட பேசுவது உந்தனுக்கு தகுதி இல்லடா தகுதி இல்லடா.
தன்னன்னாம் தன்னே நாம்
செய்த
நன்னா நானே நன்னா.
செய்ய கண்டதுண்டோ கானக பெண்ணே, என் மானை கண்டாயோ இல்லையோ நீ காதல் கொண்டதனால் காதல் கொண்டதனால்.
தேவ தன்னம் நாம் தன்னே நாம் நாம் ஓ நாம் நாம் நானே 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 நன்னா நானே நன்னா.
செய்தற்காடு சுற்றும் வேடு பையா, உன் மானம் இந்த இடம் வரவில்லை, தேடிச் சென்று வா தேடிச் சென்று வா.
தேவ தன்னம் நாம் தன்னே நாம் நாம் ஓ நாம் நாம் நானே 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 நன்னா நானே நன்னா.
செய்தற்காலின் நீரே கம்மல் வாக்கள் என் மானுக்கு கழுத்தின் நீரே மச்சரகை நாடும் உண்டே நாடும் உண்டே.
தேவ தன்னம் நாம் தன்னே நாம் நாம் ஓ நாம் நாம் நானே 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 நன்னா நானே நன்னா.
செய்தார் இடுப்பின் நீரே ஒட்டியானம்மா, என் மானுக்கு இன்பம் உள்ள மேனி எல்லாம் தங்க நீரம்மா தங்க நீரம்மா.
தேவ தன்னம் நாம் தன்னே நாம் நாம் ஓ நாம் நாம் நானே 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 நன்னா நானே நன்னா.
ராந்தையர்.
தத்தித்தோம் தகதிகளும் தானாதி.